எப்பவாவது உங்க தலையை பிச்சுக்கிற மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? செஞ்சு முடிச்ச தப்பையே பத்தி யோசிக்கிறீங்களா? இல்லைன்னா எதிர்காலத்தை பத்தி ரொம்ப பயப்படுறீங்களா? போதும் யோசிச்சதுன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லுவீங்க. ஆனா உங்க மூளை கேட்கவே கேட்காது. உண்மை என்னன்னா, இப்படி ஓவரா யோசிக்கிறது உங்க வாழ்க்கைய பாழாக்குது, உங்க தைரியத்தை குறைக்கும், உங்க சந்தோஷத்தை கெடுக்கும், உங்க உடம்புக்கும் ரொம்ப கெட்டது. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? நீங்க இதை நிறுத்த முடியும். அது எப்படின்னு இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க பார்ப்போம். ஓவரா யோசிக்கிறது சும்மா எரிச்சல் படுத்துறது மட்டும் இல்ல, இது ஆபத்தானதும் கூட. இது மனசுல பதட்டத்தை உண்டாக்கும், தூக்கத்தை கெடுக்கும், உருப்படியா வேலை செய்ய விடாது, நம்ம உடம்போட சக்தி கூட குறைஞ்சு போகும், சீக்கிரம் உடம்பு சரியில்லாம போயிடும். இதுல ரொம்ப பாவம் என்னன்னா, இப்படி யோசிக்கிறது ஏதோ நல்லது பண்ற மாதிரி நம்மளை ஏமாத்தும். ஆனா உண்மையில நாம ஒரு எலி பொறியில மாட்டின மாதிரி ஒரே இடத்துலயே சுத்திட்டு இருப்போம், எங்கேயும் போக மாட்டோம். எப்பவாச்சும் யாரோ அனுப்புன ஒரு சின்ன மெசேஜே போட்டு குழப்பி அவங்க உங்களை வெறுக்கிறாங்களோன்னு பயந்து, ஆனா கடைசியில அது ஒண்ணுமே இல்லைன்னு புரிஞ்சிருக்கா? அதுதான் இந்த ஓவர் யோசனை பண்ற வேலை. அதை நிறுத்த வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நம்ம மூளை எதுக்குன்னா நம்மளை காப்பாத்திக்க தான். சந்தோஷமா இருக்குல்ல. பழைய காலத்துல மனுஷன் காட்டுல வாழ்ந்த போது இப்படி யோசிச்சது ஆபத்திலிருந்து தப்பிக்க உதவி செஞ்சது. ஆனா இப்போ அது நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துது. ரொம்ப யோசிக்கிறவங்க ரெண்டு பொறியில மாட்டிப்பாங்க. ஒன்னு, யோசிச்சு யோசிச்சே நின்னுடுறது. நீங்க ரொம்ப யோசிச்சு எதையுமே செய்யாம இருப்பீங்க. ரெண்டு, அப்படியா இப்படியான்னு ஓயாம யோசிக்கிறது. உங்க மூளையே இல்லாத பிரச்சனையை எல்லாம் உண்டாக்கும். இது உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கா? அப்ப தொடர்ந்து பாருங்க. இதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு சொல்றேன். ஒன்னு, அஞ்சு செகண்ட் விதி. நீங்க ரொம்ப யோசிச்சு மாட்டிக்கிட்டீங்கன்னா அஞ்சுல இருந்து பின்னாடி ஒன்னு வரைக்கும் எண்ணுங்க. அப்புறம் உடனே செய்ய ஆரம்பிங்க. அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்னு, போ. உங்க மூளை உங்களை தடுக்கிறதுக்கு முன்னாடி செய்ய ஆரம்பிச்சிடுங்க. ரெண்டு, எழுது, கிழிச்சு போடு. மனசுல இருக்கிறத கொட்டுறது நல்லது. உங்க மனசுல வர்ற எல்லா பயமான யோசனைகளையும் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. அதை நல்லா பாருங்க. அப்புறம் அந்த பேப்பரை கிழிச்சு தூக்கி போடுங்க. இது உங்க மூளைக்கு சரி, இதோட இந்த கதை முடிஞ்சுதுன்னு சொல்ற மாதிரி. மூணு, கவனத்தை மாத்து. உங்க மூளை தேவையில்லாம சுத்தி சுத்தி யோசிக்க ஆரம்பிக்கும் போது உடனே உங்க கவனத்தை வேற பக்கம் திருப்புங்க. உங்க உடம்பு அசைங்க, ஏதாவது உருப்படியா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க இருக்கிற இடத்த மாத்துங்க. ஏதாவது செயல் செஞ்சா ஓவர் யோசனை போயிடும். நீங்க அதிகமா கவலைப்படுறதுல எண்பது சதவீதம் விஷயங்கள் நடக்கவே நடக்காது. மீதி இருக்கிற கொஞ்சம் விஷயம் இருக்குல்ல, அது எப்போ வருதோ அப்போ பாத்துக்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களை நீங்களே நம்பணும். நடந்துடுமோன்னு கெட்டதா நினைச்சு உங்க சக்தியை வீணாக்குறதுக்கு பதிலா அந்த சக்தியை வச்சு ஏதாவது நல்லது செய்யுங்க. அடுத்த தடவை நீங்க அதிகமா யோசிக்க ஆரம்பிக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா நான் சொன்ன வழிகளில் ஒன்றை செஞ்சு பாருங்க. ஒரு நாளைக்கு மட்டும் இதை செஞ்சு பாருங்க. உங்க மனசு எவ்வளவு பாரம் இல்லாம லேசா இருக்குன்னு நீங்களே பாப்பீங்க. அதிகமா யோசிக்கிறது பிரச்சனையை தீர்க்காது, அதுதான் புதுசா பிரச்சனையை உருவாக்கும். ஆனா இப்போ இந்த பழக்கத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு வழி உங்களுக்கு தெரியும்.